சொல்ல ஒரு விஷயம் இல்லையா ஓப்பனர் சொன்னாரா ஓப்பனர் சொன்னாரா ஆ ஓப்பனர் சொல்ல ஆனா அவர் இவரு சொன்னதா இவர் சொல்றாரு யாரு திரு குருமூர்த்தி அது துக்லத் விழால சொல்றாரு ஓகே இதை வந்து தெளிவுப்படுத்துறது யாரு நான் சொன்னேன்னா சொல்லியான்னு சொல்லிட்டோம் ரஜினி சொல்லட்டும் நான் சொல்றேன் அப்புறம் ரஜினிகாந்த் முதல்ல சொல்லட்டும் நான் சொல்றேன் அறையில் நடந்தது அறையில் நடந்தது எப்படி அம்பலத்துல சொல்ல முடியும் அறையில் நடந்தது அறையில் இருக்கு அமலத்துல வந்து சொல்லட்டும் அம்பலத்துவம் சொல்கிறது நான் சொல்கிறேன் நான் அப்போ பதில் கொடுக்குறேன் ஆனால் எது எப்படி இருந்தாலும் சரி அதெல்லாம் இழவு காத்த கிளி அது நடக்காத விஷயம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடுத்தி முன்னேற்றக் முன்னேற்ற கழகம் அம்மாவோடைய ஆட்சி புரட்சித்தலை ஆட்சி அதன் எடப்படைய தலைமையிலே மலரும் இதுதான் வந்து எழுதப்பட்ட விதி ஏன்னா அப்படி இருக்கும்போது இது வந்து குருமூர்த்தி சொல்லிட்டாரு ரஜினிகாந்த் சொல்லிட்டாரு அவரு சொல்லிட்டாரு இவர் சொல்லிட்டாருன்னு அப்படிலாம் நீங்கள் சொன்னால் அதெல்லாம் நடக்காத விஷயம் அதான் அண்ணாமலைக்கு முதல்வர் கனவே இல்லைங்கண்ணா ஏன்னா அவங்க கட்சி மாதிரி எங்க கட்சியில ஒரு தலைவரை தூக்கு பிடிச்சி யாருமே இங்க வந்து இவருதான் இவருதான் காட்ட மாட்டாங்க அண்ணாமலை வேலை கட்சியை வளர்த்துறது அண்ணாமலையினுடைய வேலை நிறைய தலைவர்களை உருவாக்குறது ஆல்ரெடி கட்சியில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களோடு இணைந்து அந்த கட்சியை பலப்படுத்துவது இதான் அண்ணாமலை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை இங்க யாருமே முதல்வர் கனவுலையோ யாருமே இல்ல ஒரு துக்னக் நிகழ்ச்சியில நாம பங்கேற்கிறோம் அங்கே குருமூர்த்தி அவர்கள் அவருடைய கருத்தா சொல்றாங்க அது அவருடைய கருத்து அவரு பப்ளிக் போரத்துல ஒரு கருத்தை வைக்கிறாங்க ஏன்னா அந்த விழாவுல நானும் பங்கேற்கின்றேன் சசிதரூரும் பங்கேற்கிறார் அதனால சில கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும் பதவி ஆசை இருக்கக்கூடிய அவர்கள் பிஜேபி பத்தி குற்றம் சுமத்துவதற்கு எந்த அருகதையும் அவங்களுக்கு கிடையாது பிஜேபி யாரும் இங்கே பதவி ஆசையில் இல்லை இங்கே கொள்கைக்காக ஒரு ஐடியாலஜிக்காக ஒரு மாற்றத்திற்காக ஒரு புதிய அரசியலை கொடுப்பதற்காகத்தான் இங்க இருக்கோம் இன்னும் சொல்ல போனால் இந்த கட்சியில் என்னை விட திறமையான தகுதியான முழு தகுதி எடுக்கக்கூடிய முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமானவர்கள் இந்த கட்சியில ஏகப்பட்ட பேர் இருக்காங்க என்னுடைய வேலை இந்த கட்சியை வளர்ப்பது அந்த கட்சியில் அப்படி சொல்ல சொல்லுங்க நான் சேலஞ்ச் பண்றேன் அந்த கட்சியில் அவர் சொல்ல சொல்லுங்க இவரை தவிர முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமான ஒருத்தர் சொல்லுங்க எங்க கட்சியில் நாங்க தைரியமா சொல்லுவோம் பதினஞ்சு இருபது பேர் மக்களுடைய அன்புல அந்த குவாலிட்டியோட அந்த இன்டெகிரிட்டியோட அந்த நாற்காலிக்கு பொருத்தமான தலைவர்கள் பதினஞ்சு இருபது பேர் இருக்காங்க அப்படின்னா எங்க சிங்கிள் லீடர் கிடையாதுங்கண்ணா ஒரு நியூ நியூமரோ ஒன் லீடர் கிடையாது கட்சியில் அத்தனை தலைவர்களை உருவாக்கி இருக்கின்றோம் இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் நானும் பார்க்கும்போது இன்னும் நிறைய பேர் உருவாக்கி இருப்போம் மத்த கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அடிப்படை வித்தியாசம் என்னன்னா எங்ககிட்ட நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க மற்ற கட்சிகளை போல ஒரே ஒரு தலைவர் அவருக்காக முழு கட்சியும் வேலை செய்ய வேண்டும் என்கிற நிர்பந்தம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்ல இதை புரியாதவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும் ஏன்னா மிச்சவங்களா ஒரு தலைவரை கொண்டு வந்து உட்கார வச்சு அவரை சுத்தி சுத்தி ஓடி வர்றாங்க இது புரியும் வரை அவங்க தைரியமா சொல்ல சொல்லுங்க ஏன் அந்த கட்சியில ஒருத்தரை தவிர முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமானவர் யாரும் இல்லையாங்கண்ணே இந்த கட்சியில் நான் சொல்றேன் பத்து பேருக்கு மேல இருக்காங்கன்னு சொல்றேன் பத்து பேர் என்னை விட தகுதியா திறமையா இன்னும் சூப்பரா இருக்காங்கன்னு நான் சொல்றேன் ஏன்னா அந்த தைரியத்தோடு காரியகர்த்த நான் சொல்றேன் அதான் பாரதி ராதா கட்சி இதே கேள்வி கேட்கக்கூடிய கட்சியில இருக்கவங்க சொல்லட்டும் அண்ணா இவரை தவிர வேற யாரும் முதலமைச்சர் இல்லைன்னு தானே சொல்றாங்க மத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கல கலெக்ட் லீடர்ஷிப் கொண்டு கொண்டுவாங்களே அவ்வளவு தொண்டர் ஒரு கோடி தொண்டர் இருக்கான்னு சொல்றீங்க முதலமைச்சரான ஒரு வேட்பாளர் தானா ஒரு கோடியில வேற யார் ரெண்டாவது மூணாவது இல்லையா அதனால புரியாதவர்களுக்கு எதற்கு எதற்கு பதில் சொல்லி நேரத்தை வீணா